ஸ்ரீரங்கம் தொகுதி எம்எல்ஏவை உடனடியாக கைது.
பெருமுளை ஆதிதிராவிடர் பொதுமக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்குவதில் முறைகேடு நடந்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் பெருமுளை கிராம ஆதிதிராவிட பொதுமக்கள் வீட்டுமனை வேண்டி பல ஆண்டுகளாக அரசுக்கு மனுக்கள் மூலமாகவும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் மூலமாகவும் தெரியப்படுத்தி வந்தனர். இதனையடுத்து கடந்த ஆண்டு திட்டக்குடி மண்டல துணை வட்டாட்சியர் பழனி தலைமையில் வீடு வீடாக பயனாளிகளை தேர்வு செய்தனர். அதில் 67 நபர்களை தேர்வு செய்து திட்டக்குடி வருவாய்த்துறையிடம் ஒப்படைத்தார். அதன் அடிப்படையில் இலவச வீட்டுமனை கிடைக்கும் என்று இத்தனை ஆண்டுகளாக காத்திருந்தனர். கடைசியாக 6/2/2026 அன்று மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் தலைமையிலும் பட்டா வழங்குவதாக அறிவித்திருந்தனர். தற்போது பயனாளிகளின் பெயர் பட்டியல் வெளிவந்துள்ளது. தங்களுக்கு பட்டா வேண்டும் என்று அரசின் கவனத்திற்கு எந்த மக்கள் கொண்டு சென்றார்களோ அந்த மக்களை திட்டமிட்டு புறக்கணித்ததாக தெரிவித்தனர். இதற்கு முன்பு மண்டல துணை வட்டாட்சியர் தள்ளுபடி செய்த நபர்களிடம் பணம் வாங்கிக் கொண்டு தேர்வு செய்துள்ளதாக தெரிவித்தனர். அந்த பயனாளிகளில் பெரும்பாலானோர் வெளி மாநிலங்களிலும் அரசு ஊழியர்களாகவும் ஏற்கனவே அரசு இடம் வழங்கி சமத்துவபுரத்திலும் மற்றும் தனியாக வீடு கட்டியுள்ளனர். சரியான பயனாளிகளை முற்றிலும் தவிர்த்துள்ளனர். இதன் மீது மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் தனி கவனம் செலுத்த வேண்டும். இது தொடர்பாக விரைவில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்போவதாக தெரிவித்தனர்.
கைது செய், கைது செய். ஆண்டியா, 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 பழனி ஆண்டியா, பழனி ஆண்டியா. விடமாட்டோம், விடமாட்டோம்.
கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். சட்டமன்ற உறுப்பினரை கண்டிக்கின்றோம். கூலிப்படை வச்சு தாக்குதல் செய்த பழனியாண்டி மீது
ஆண்டி எம்எல்ஏவை கைது செய், கைது செய். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். கைது செய்வதை விடமாட்டோம். போராடுவோம், போராடுவோம். தூங்காதே, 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 தூங்காதே. தமிழக அரசே தூங்காதே. எழுத்தாளரை தாக்கிய, எழுத்தாளர் தாக்கிய பழனியாண்டி எம்எல்ஏவை உடனடியாக கைது செய். இந்த தடுப்பு தடுத்து கைது செய்.